அன்பான நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய இந்த காணொலியினூடாக சந்திப்பதை இட்டு சந்தோஷம் அடைகிறேன். இந்த காணொலி மிகவும் முக்கியமானது. குறிப்பாக இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைவர், காலம் சென்ற, அதாவது அதனுடைய ஸ்தாபக தலைவர், அந்த கட்சியை உருவாக்கியவர் ரோஹண விஜயவீர உயிருடன் எப்படி கொலை செய்யப்பட்டார், இதற்கு அவருடைய தொடர்புகள் என்ன என்பது தொடர்பில் இரவோடு இரவாக வெளியாகி இருக்கக்கூடிய அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவல்கள். அதே நேரம் இலங்கையினுடைய சட்டக்கல்லூரியில் இளைஞர்களை கொலை செய்தமை, பட்டலந்தை முகாமுக்கு மேல் இன்னும், அதாவது யட்டாரோ கேபிட்டேரியா என்ற அந்த காலத்தில் மிக பிரபலமாக இருந்த ஒரு நட்சத்திர விடுதியில் வைத்து இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டமை, இது போன்ற இளைஞர்கள் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டமை, இவைகள் போன்ற பல விடயங்களிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்பு இருப்பதாகவும் இன்னும் பல இராணுவ வீரர்களுக்கு அதனோடு தொடர்பு இருப்பதாகவும் தான் நேரில் கண்ட சாட்சியங்களை இப்போது வெளிப்படுத்தி இருக்கிறார். இலங்கை இராணுவ போலீசினுடைய அப்போதைய இராணுவத்திற்கு இராணுவ போலீஸ் என்று வேறொன்று இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். அதனுடைய உத்தியோகபூர்வ நிழற்பட கலைஞராக இருந்த இந்திரானந்த சில்வா ஓய்வு பெற்றவர். கிட்டத்தட்ட பதினைந்து வருட காலம் ஐக்கிய தேசிய அரச கட்சி அரசாங்கத்தினால் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டவர். குறிப்பாக இராணுவ நீதிமன்றத்தால் கால்கள் எல்லாம் முறிக்கப்பட்டவர். அவர் இப்போது சாட்சியங்களை வாக்குமூலம் அளித்திருக்கிறார். ஏனென்றால் மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைவரை உயிருடன் கொலை செய்கின்ற போது, உயிர் ஊசல் ஆடிக்கொண்டிருக்கின்ற போது அந்த நிழற்படத்தை எடுத்தவரும் அவர்தான். அத்தோடு ஐக்கிய தேசிய கட்சி தலைவராக தற்போது இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க, அப்போதைய ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச இவர்கள் செய்த கொலைகளை செய்வதற்கு முன் நாளில் நிழற்படம் எடுக்க பயன்படுத்தப்பட்ட இராணுவ அதிகாரி இவர் என்பதுதான் மிக முக்கியமானது. எனவேதான் அவருடைய சாட்சியங்கள் ஆணைக்குழுவினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அவருடைய சாட்சியங்கள் உண்மையான சாட்சியங்கள் என்று அவர் தெரிவித்த திகிலூட்டும் விடயங்களை சகோதர மொழியிலே ஒரு சிங்கள ஊடகவியலாளரினுடைய நேர்காணலின் போது அவர் தெரிவித்த கருத்துக்களை நான் இங்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆகவே இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். நீங்கள் அறிந்திராத பல விடயங்களை இதில் பெற்றுக்கொள்வீர்கள். நான் சுருக்கமாக சொல்கிறேன். இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்தவர் காலஞ்சென்ற ரணசிங்க பிரேமதாச. காலசென்ற ஜனாதிபதியினுடைய காலப்பகுதி அது. அதன் போது தெற்கிலே ஏற்பட்ட மிகப்பெரிய ஆயுத குழப்பம், அதில் மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் அரசாங்கத்திற்கு இடையிலே ஏற்பட்ட மிகப்பெரிய ஆயுத போராட்டம். அது மக்கள் விடுதலை முன்னணியினுடைய ஆயுத குழுவான அதாவது தேசப்பற்றுள்ள மக்கள் இயக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த அணி, இவர்களோடு இணைந்துதான் இந்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது. அந்த போராட்டத்திற்கு வருவதற்கு முன்னர் இரண்டு விடயங்களை குறிப்பிடுகிறேன்.
மக்கள் விடுதலை முன்னணியினுடைய அந்த காலத்தில் இரண்டு பத்திரிகைகள் வெளியாகி இருந்தன. ஒன்று சீனுவ என்று சொல்வார்கள் பத்திரிகை, அடுத்தது நியமுவா என்று சொல்வார்கள். இந்த இரண்டு பத்திரிகைகளும் மக்கள் விடுதலை முன்னணியினுடைய உத்தியோகபூர்வ பத்திரிகைகள். அதில் மிக முக்கியமாக இந்த இரண்டு பத்திரிகைகள் பற்றி இந்த காணொலி நடுவில் ஒரு இடத்தில் தேவைப்படும், அதனால் தான் ஆரம்பத்திலே சொல்லி வைக்கிறேன். சரி, விடயத்திற்கு வருவோம். மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைவர் கொலை செய்யப்பட்டதற்கு முன்பதாக கொழும்பில் எத்தனை வதை முகாம்கள் இருந்தன என்பது தொடர்பில் எண்ணிக்கையில் சொல்ல முடியாத அளவு இருந்தாலும் குறிப்பிடத்தக்க அளவு முகாம்கள் பல இருந்தன. அதில் ஒன்றுதான் பட்டலந்தை முகாம். இதனை தவிர்த்து தற்போதைய இலங்கையினுடைய சட்டக்கல்லூரி, அதில் ஒரு முகாம் நடாத்தப்பட்டது. நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட ஒரு நட்சத்திர விடுதி மிக பிரபலமானது, திம்டிகசியா பகுதியில் இருந்தது அந்த காலத்தில். அதில் ஒரு வதை முகாம் இருந்தது. அதே போல் மொரட்டுவ டொரிங்டன் பெர்னாண்டோ பகுதியில் ஒரு வதை முகாம் இருந்தது. அதே போல் இன்னும் பல முகாம்கள் இருந்தன, குறிப்பாக களனி பிரதேசத்தில். அதே போல் இன்னும் மிக முக்கியமான பல இடங்கள், சுகததாச விளையாட்டரங்கை உள்ளகப்படுத்திய பகுதிகளில், இசுருபாய தற்போதைய கல்வி அமைச்சு அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் இப்படி பல வதை முகாம்கள் இருந்தன. இவைகளுள் ஒன்றுதான் பட்டலந்தை முகாம். ரணசிங்க பிரேமதாச இருந்தபோது ஜனாதிபதியாக இந்த பட்டலந்தையில் இருந்த முகாம் போலீசாரினால் நிர்வகிக்கப்பட்டது, இசுருபாயவில் இருந்தது இராணுவத்தினால் நிர்வகிக்கப்பட்டது. இப்படி பிரித்து நிர்வகிக்கப்பட்டன. மக்கள் விடுதலை முன்னணியோடு சம்பந்தப்பட்டவர்கள் அழைத்து வரப்பட்டு அங்குதான் கொலை செய்யப்பட்டார்கள். மக்கள் விடுதலை முன்னணியில் பலர் அப்போது பாதுகாப்பின் நிமித்தம் உண்மையான பெயர்களை மாற்றி இயற்பெயர்களை வைத்துக் கொண்டிருந்தார்கள். பிரதேசத்திற்கு பிரதேசம் செல்கின்ற போது அவர்களுடைய பெயர்கள் வேறுபடும். ஆகவே நிழற்படங்களை வைத்துத்தான் இவர்களா அவர்கள் என்று கேட்டு அவர்களை கொலை செய்கின்ற ஒரு பாணி இருந்ததாக இந்திரானந்த சில்வா தெரிவிக்கிறார். இந்த காணொலியில் நான் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் எதுவும் நான் குறிப்பிடுகின்ற கருத்துக்கள் அல்ல. இந்திரானந்த சில்வா தெரிவித்த கருத்துக்களை தான் நான் உங்களில் குறிப்பிடுகிறேன். அவர் அவரினுடைய மேலதிகாரி அவருடைய மேலதிகாரி மிக நல்லவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய மேலதிகாரிக்கு அப்போதைய இராணுவத்தினுடைய தளபதியாக இருந்தவர், இராணுவ முப்படைகளினுடைய அலுவலக பிரதானியாக இருந்தவர். இவர்கள் கட்டளையிடுகின்றவற்றை இவர்கள் செய்ய வேண்டும், அதுதான் விதிமுறை. ஆனால் இந்திரானந்த சில்வா ஒரு மக்கள் விடுதலை முன்னணியினுடைய ஆதரவாளராக இருந்தார். இறுதி வரை அதனை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே இவர்கள் எடுக்கின்ற நிழற்படங்களின் ஒரு பிரதியை அவர் கட்சிக்கும் அனுப்பி வைப்பார். கட்சியின் தலைமைக்கு தெரியும், ஆனால் இவருக்கு அவர்தான் அவர்தான் இவர் என்பது யாருக்கும் தெரியாது. இப்படி இருக்கின்ற போது ஒரு நாள் பலரினுடைய கொலைகளை இடம்பெறுவதற்கு முன்னால் நிழற்படம் எடுத்த இவருக்கு அன்று விஜயவீர் அவர்களினை கைது செய்து அவர்கள் இருக்குமிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். பிறகு கொண்டு வரப்பட்டு அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற போது திடீரென அந்த இராணுவ மேலதிகாரி பின்னாளிலே இப்போது இறுதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சியில் கூட அவருக்கு மாலைத்தீவினுடைய தூதுவராக பதவி வழங்கப்பட்டிருந்தது. இன்னும் அவர் மீள அழைத்துக் கொள்ளப்படவில்லை என்று தெரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த இராணுவ அதிகாரிக்கு ஜனாதிபதியிடமிருந்து அழைப்பு வருகிறதா. அவர் அந்த அழைப்பை எடுத்துக்கொண்டு ஒரு தனி அறைக்கு செல்கிறார். அங்கு சென்றதன் பிறகு ஜனாதிபதி கூறியிருக்கிறார், உடனடியாக மக்கள் விடுதலை முன்னணி தலைவரை கொன்றுவிடுங்கள் என்று. அந்த நேரம் வரை திரு விஜயவீர் என்று அழைத்து கொண்டிருந்தவர்கள் உடனடியாக அவருடைய கண்களை கட்டி அவரை கொலை செய்வதற்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். இவரினுடைய மேலதிகாரி, இராணுவ மேலதிகாரி, அந்த அறைக்கு சென்றவர்களில் அவரும் ஒருவர். அவர் அந்த அறையை விட்டு வெளியே வரவில்லையாம். ஏனென்றால் அவருக்குத்தான் துப்பாக்கி ஏந்தி கொலை செய்வதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவரால் அதனை செய்ய முடியவில்லை என்பதற்காக அவர் அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. ஆகவே அவர் அறையை விட்டு வெளியே வரவில்லை. அந்த மே மற்றைய மேலதிகாரி தான் வந்து விடயத்தை சொல்லியிருக்கிறார். உடனடியாக விஜயவீரவை அழைத்து சென்றிருக்கிறார்கள். அழைத்து செல்கின்ற போது இந்த இந்திரானந்த செல்வாவும் அந்த மேலதிகாரியும் செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் தான் தலைமை ஏற்க வேண்டும். ஆனால் அவர்கள் செல்லவில்லை, அவர்களுக்கு செல்ல முடியவில்லை. அந்தளவு மன அதைரியத்தில் இருந்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே ரோகண விஜயவீர கூறியிருக்கிறார், அவரை கொல்வதற்கு தான் அழைத்து செல்கிறார்கள் என்று அவருக்கு தெரிய வந்திருக்கிறது. எனது குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஒன்றும் செய்து விடாதீர்கள், அவர்களுக்கும் இதற்கும் தொடர்பு கிடையாது, நான் குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறேன், என்னை மட்டும் கொலை செய்து விடுங்கள் என்று கூறியிருக்கிறார். எப்படி இருந்திருக்கும்? அவரை அழைத்து சென்று இருக்கிறார்கள் கொழும்பினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு மைதானத்திற்கு. அங்கே இருக்கக்கூடிய தகன அறைக்கு பக்கத்தில் எடுத்து சென்று அவரை கொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே நடந்ததுதான் சுவாரஸ்யமான விடயம். இதுதான் புதிதாக தெரிவிக்கப்பட்ட கருத்து. அதாவது இப்போது இவர்கள் இருவரும் செல்லவில்லை அல்லவா? இராணுவ மேலதிகாரி வந்து கேட்டிருக்கிறார், நீங்கள் செல்கிறீர்களா அல்லது நாயை போன்று உங்களை சுட்டுக் கொள்ளவா என்று. தட்டி கழிக்க முடியாதால் இவர்கள் சென்றிருக்கிறார்கள். வீதியின் நடுவே சென்ற பிறகுதான் அவர் இவரிடம் கேட்டிருக்கிறார், புகை நிழற்பட கலைஞரிடம், நாங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்பதனை நினைவில் வைத்திருக்கிறீர்களா என்று. அப்போது இவர் கூறியிருக்கிறார், இல்லையே, நீங்கள் தான் அந்த அறையில் இருந்தீர்கள் என்று. அந்த அளவுக்கு பதட்டத்தில், தயக்கத்திலே அந்த அந்த விடயத்தை கேட்டு அதிர்ச்சியில் அவர் மறந்து விட்டார். இறுதியில் மீண்டும் செல்கிறார். அதனை கேட்டு வருவதற்காக செல்கின்ற வழியிலே இராணுவ தளபதி வாகனத்தில் ஏறுகிறார். அதை கண்டிருந்தால் அவரையும் உடனே சுட்டு வீழ்த்தியிருப்பார் என்பதனால் அவர் ஒளிந்து கொள்கிறார். பின்னர் அந்த இடத்திற்கு செல்கின்ற போது விஜயவீரவை கொலை செய்து விட்டார்கள். அவரை தரையில் கிடத்தி வைத்திருக்கிறார்கள். இறுதியில் அந்த தகன அறையினுடைய உத்தியோகத்தரை அழைத்து தகனம் செய்ய கேட்டிருக்கிறார்கள். அவர் முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அப்போது அந்த மல்லிமா ஆராய்ச்சி என்று சொல்லக்கூடியவர் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தார்னு நினைக்கிறேன். அப்போது அவருடைய காலத்தில் தான் வேறு நடந்தது. அதன் பிறகு அந்த இராணுவ பேச்சாளர், இராணுவ உயரதிகாரி துப்பாக்கி கையிலேந்தி உன்னை சுட்டு இதே போல் ஆக்கவா அல்லது நீ எனக்கு செய்வதற்கு அனுமதி கொடுக்கிறாய் என்று கேட்டவுடன் அந்த அப்பாவி மனிதர் என்ன செய்வார்? செய்வதற்கான வழிமுறையை சொல்லவே இராணுவ வீரர்கள் அல்ல அங்கிருந்தவர்கள் சேர்ந்து அதனை செய்திருக்கிறார்கள். இறுதியிலே அந்த தகன அறைக்கு சென்று அவரை அவரை நெருப்புக்குள் தள்ளிவிட முயல்கிற போது அந்த கட்டிடத்தில் பட்டு அவர் கீழே விழுகிறார்.
விழுந்தபோது சினுங்குகிறார், கதறுகிறார். உயிர் பிரிந்திருக்கவில்லை ரோஹண விஜயவீரவின். நெருப்புக்குள் தள்ள முற்படுகிற போது கட்டிடத்தில் பட்டு விழுகிறார் இல்லையா? கட்டிடத்தில் பட்டு விழுகிற போது அவர் உயிர் பிரிந்திருக்கவில்லை. அவர் கத்துகிறார், கதறுகிறார். என்ன ஒரு நிலைமை என்று பாருங்கள். அப்போது அந்த இராணுவ தளபதி, அந்த உயர் அதிகாரி கேட்டிருக்கிறார், உங்களுக்கு ஒரு வேலையை கூட ஒழுங்காக செய்ய முடியவில்லை என்று. பிறகு அனைவரும் இணைந்து அவரை குற்றுயிராக கிடந்த கிடந்த அவர் அந்த அளவு தாக்குதலுக்குள்ளாக்கி தான் அவரை கொண்டிருக்கிறார்கள். அவர் உயிரிழந்து விட்டார்கள் நினைத்தார்கள். பிறகு நெருப்பில் போடும் முன்பதாக சொல்லும்போதே ஒரு விதமாக கூச்சரிகிறது. நெருப்புக்குள் போட்டு விடுகிறார்கள், உயிரோடு போட்டு கொளுத்துகிறார்கள். பின்னாளிலே ரணசிங்க பிரேமதாஸ் ஒரு கூட்டத்திலே கூறியிருக்கிறார், மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைவர் கொல்லப்பட்டமை எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது என்று. நாட்டு மக்களுக்கு என்ன சொல்லப்பட்டது தெரியுமா? மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைவர் அவருடைய அலுவலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அழைத்து செல்லப்பட்ட போது அவருடைய உதவியாளர் ஒருவரிடம் தாங்கள் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்களை காட்டுமாறு கூறியிருக்கிறார். அதாவது போலீசாரிடம் சரணடையுமாறு, அவைகளை அவரிடம் ஒப்படைக்குமாறு கூறியிருக்கிறார். அதன் அதனை அவர் புரிந்து கொண்டு அந்த ஆயுதங்களை எடுத்து போலீசாரை தாக்க முயன்றிருக்கிறார். அதாவது மக்களுக்கு கூறப்பட்ட பொய்யான கதை இது. மக்களுக்கு கூறப்பட்ட பொய்யான கதை இது. தாக்குவதற்கு முயன்றிருக்கிறார். அந்த தாக்குதல் முயன்ற போது அவர் மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைவரை சுட்டுக் கொன்று விட்டார். அதற்கு பதிலாக இராணுவத்தினர் அவரை சுட்டுக் கொன்று விட்டார்கள். இருவரும் உயிரிழந்து விட்டார்கள். இதுதான் பாதுகாப்பு அமைச்சர் ஊடகங்களுக்கு தெரிவித்த அப்போதைய கருத்து. ஆனால் உண்மையில் நடந்திருப்பது என்ன? இப்போது நாங்கள் தெரிவித்த கருத்து. பாருங்கள் எப்படியெல்லாம் மக்களுக்கு பொய் கோரி இருக்கிறார்கள் என்று. மக்கள் விடுதலை முன்னணியும் அந்த காலத்தில் தவறுகள் செய்தது. அதனை அவர்கள் பின்னால் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள்? மக்களுக்கு முறையான ஆட்சி செய்யாமல் திருடர்களாக இருப்பவர்களைத்தான் நாங்கள் திருத்த முயன்றோம் என்று சொன்னார்கள். அவர்களை ஜனநாயக ரீதியிலிருந்து பிறழ வைத்தது அந்த அப்போதைய அரசாங்கம் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். சரி, அந்த விடயம் அப்படி இருக்கட்டும். ரணில் விக்ரமசிங்க இந்த விடயங்களில் எப்படி சம்பந்தப்படுகிறார் என்றால், ரணில் விக்ரமசிங்க அப்போது ஒரு அமைச்சராக இருந்தார். பட்டலந்தையில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வீடு இருந்தது. பிறகு அவருக்கு இசுருபாயவிலும் ஒரு வீடு இருந்தது. சட்டக்கல்லூரியில் இடம்பெற்ற வதை முகாமினால் அவர் ஒரு சட்டத்தரணி, சட்டக்கல்லூரி தொடர்புடையவர், சட்ட மிக தொடர்புடையவர். வதை முகாம் அவருடைய கண்காணிப்பில் இருந்ததாகவும் பட்டலந்தை முகாம் அவருடைய கண்காணிப்பில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ராஜித சேனாரத்ன அவர் இசுருபாயவுக்கு பொறுப்பாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இளைஞர்கள் சித்திரவதை செய்யப்படுவதை அவர்கள் மது அருந்தி கொண்டு பார்த்து கழித்ததாக இங்கே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிழற்பட கலைஞர் செல்கின்ற போதெல்லாம் ரணில் விக்ரமசிங்க அங்கு இருந்தார் என்று அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
ஆம், இளைஞர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவங்களோடு பேசப்பட்டிருக்கிறார். வின்சென்ட் என்பவரோடு ஓரினச் சேர்க்கை தொடர்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருந்தது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். வின்சென்ட் என்பவர் பின்னால் வந்து சாட்சி கூறியவர். ஆனால் ரணில் விக்ரமசிங்க சாட்சி கூறுவதற்கு முன்பு அவர் கொலை செய்யப்பட்டு விட்டார். ஆகவே அது ரகசியமாகத்தான் அவரை அழைத்து சாட்சி பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஏன் அவரை மட்டும் ரகசியமாக அழைத்தார்கள்? அது ரணிலின் கள்ளக்காதலன் என்பதனாலா என்றெல்லாம் அஹ், கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. அஹ், பின்னாளிலே அவர் அஹ், இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தன. ஆகவே ரணில் விக்ரமசிங்க அந்த கொலைகளுக்கு உடந்தையாக இருந்தார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அஹ், இ- அதாவது திருகோணமலையிலே அஹ், இருந்தவர் வின்சென்ட், அவரை ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய விடுதிக்கு அழைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அப்படி உல்லாசங்கள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இப்படியெல்லாம் செய்துவிட்டுத்தான் நல்லவர்கள் போன்றிருந்திருக்கிறார்கள் இல்லையா? இது ஒரு சிறு விடயம்தான். அதே போலத்தான் அஹ், இந்த சாட்சிகளை கூறி இவைகள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்ற போது இந்த நிழற்பட கலைஞரை ஒரு முறை அவருடைய கையெழுத்தை வைத்து இவரும் ஜெ மக்கள் விடுதலை முன்னணியை சேர்ந்தவர் தான் என்று அடையாளமிட்டு அவரை இராணுவ நீதிமன்றத்தில் அழைத்து இராணுவ நீதிமன்றத்தால் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டு அவருடைய கை கால்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு அவருடைய கை கால்கள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் அஹ், இருக்கிறார். அவர்தான் இப்போது ஊடகங்களுக்கு வந்து சாட்சியங்களை தெரிவித்திருக்கிறார். இது போன்று பலர் தங்களுடைய சாட்சியங்களை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இவற்றை வைத்து பார்க்கின்ற போது ஆணைக்குழு, அந்த ஆணைக்குழு எப்படி என்றால் இலங்கை அரசாங்கத்தினுடைய சில ஆணைக்குழுக்கள் இருக்கின்றன. அவற்றுக்கு அஹ், உறுப்பினர்களாக நீதிபதிகளை நியமிக்கலாம். அப்படி நியமிக்கின்ற போது அந்த ஆணைக்குழுக்களுக்கு தண்டனை வழங்குவதற்கான அதிகாரம் உண்டு. ஆனால் இந்த ஆணைக்குழு அப்படிப்பட்ட அதிகாரம் கொண்ட ஆணைக்குழு என்பது தெரியவில்லை. ஆனால் பரிந்துரை செய்திருக்கிறது எப்படிப்பட்ட விடயம் என்றால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிரஜா உரிமையை நீக்கக்கூடிய உச்சபட்ச தண்டனையை வழங்கலாம் என்று பரிந்துரை செய்திருக்கிறது. ஆகவே ரணில் விக்ரமசிங்கை, அதாவது இந்த அறிக்கையை அரசாங்கம் அங்கீகரித்தால், அமைச்சரவை அங்கீகரித்தால், இப்போது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது, ரணில் விக்ரமசிங்க பெரும்பாலும் கைது செய்யப்படுவார் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி கைது செய்யப்பட்டால் அவருக்கு பிரஜா உரிமை கண்டிப்பாக நீக்கப்படுவதற்கு பெரும்பாலான வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்களுடைய கருத்துக்களையும் இங்கே பதிவிடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நண்பர்களே.